வணக்கங்க. கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் இந்த மாலை நேரத்தில் சூரியன் மறைகிற நேரத்தில் அந்த ஓடக்கரை வெளிச்சத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ சுகமாக சூப்பராக இருக்குங்க.
வயக்காட்டை அழிச்சது வெளியே போகுது. ஒரு நிமிஷம் இரு, போட்டு
அதில் சின்ன ஓடையில் சின்ன கெளுத்தி மீன், அது வந்து சாப்பிட்றதுக்குள்ள மீன் கிடையாதுங்க.
போகுது. போறது போட்டோ எடுக்கணும்னு. இது மண்ணாயிடுச்சு அதுல.
சும்மா கைக்கு பு பிடிச்சா கிடச்சிரும்.
ம். வேண்டாம் வேண்டாம்,
இதை பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு திரும்பவும் அதை கொண்டு போய் அதே தண்ணியில் விட்டுட்டு அதை பார்க்குறதுக்கு ஒரு சுகமாக தான் இருக்குங்க.
போகாது தூக்கி போடு.
அது செஞ்சு பார்த்தா தாங்க தெரியும் நான் சொல்கிறத விட.
வாய்க்கால்ல கொண்டு போடணும்.
அப்புறம் அந்த ப பறவைகள்லாம் ஒட்டு மொத்தமாக மாலை நேரத்தில் கூடுகளுக்கு வந்து அடையிற டைம் ஆகும்போது அந்த சத்தத்தில் நம்ம வந்து எதை தேடி போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம கள்ளி பழத்தை தாங்க தேடி போகிறோம்.
ஆ? அண்ணா அது ஒரு ஆள்.
கள்ளி பழமும் கிடச்சிதுங்க. ஆனால் கொஞ்சம் சொறி பிடிச்ச மாதிரி இருந்தது. பட் அந்த பழம் வெளியே அப்படி தாங்க இருக்கும். உள்ளே வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக டெம்டிங்காக இருக்குங்க. பாருங்கள், அப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ள கலர்ஃபுல்லாக சூப்பராக ஜூஸியாக இருக்குங்க. நம்ம ட்ராகன் ஃப்ரூட் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். உள்ளே வந்து ஒரு ஸ்டார் முள் இருக்கும். பார்த்து பத்திரமா சாப்பிட்ணுங்க, இல்லாட்டா தொண்டையில் போய் சிக்கிக்கு நம்மளுக்கு ஆப்பு வச்சிரும். ஆனாலும் பத்திரமா நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதை நல்லா ஓடக்கரை ஓரமாக இருந்த பாறையில் நல்லா வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டு வெளியில் இருக்க முள்ளெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் உள்ளே இருக்க ஸ்டார் முள்ளையும் தூக்கி தூர போட்டுட்டு அந்த பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு கையை அங்கேயே நல்லா கழுவிட்டு சுத்தமாக அந்த சாப்பிட்ட பழத்தை சாப்பிட்ட சுவடே இல்லாமல் வீட்டில் போய் செட்டில் ஆகிட்டோங்க. அதுவும் ஒரு சுகந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு இந்த மாதிரி சுற்றுறது. கிராமத்தில் எத்தனை பேர் இந்த மாதிரி செஞ்சுருப்பீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்ததுங்க. வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கிராமத்தை போய் ஒரு தடவையாவது விசிட் பண்ணி இந்த மாதிரி கிடைக்குதான்னு பார்த்துட்டு லைஃப்பை வாழ்ந்து பாருங்கள். Thank thank.